ஓம் சாந்தி. अब लगन की अग्नि को प्रज्वलित कर योग को ज्वाला रूप बनाओ. இப்போது ஈடுபாட்டின் அக்னியை தீவிரமாக்கி யோகத்தை ஜுவாலை ரூபமாக ஆக்குங்கள். अभी अच्छा अच्छा कहते हैं, लेकिन अच्छा बनना है ये प्रेरणा नहीं मिल रही है. இப்போது மனிதர்கள் உங்களது ஞானம் நன்றாக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது என்று மட்டும் கூறுகிறார்களே தவிர தானும் நன்றாக ஆக வேண்டும் என்ற தூண்டுதல் அவர்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. உஸ்கா ஏக் he Sadhan high, சங்கட்டித் ரூப் மே ஜுவாலா ஸ்வரூப் பனோ. அதற்கான ஒரே சாதனம் குழுவான ரூபத்தில் நீங்கள் ஜுவாலை ரூபமாக ஆகுங்கள். ஏக் ஏக் சைத்தன்ய லைட் ஹவுஸ் பனோ. நீங்கள் ஒவ்வொருவரும் உயிரோட்டமான கலங்கரை விளக்காக ஆகுங்கள். சேவாதாரி ஹோ, ஸ்நேகி ஹோ, एक बल एक भरोसे वाले हो, ये तो सब ठीक है, लेकिन मास्टर सर्वशक्तिवान की स्टेज स्टेज पर आ जाए तो सब आपके आगे परवाने के समान चक्र लगाने लगेंगे. நீங்கள் சேவாதாரிகள், அன்பாளர்கள், ஒரு பலம் ஒரு நம்பிக்கை என்று வாழக்கூடியவர்கள், இவையெல்லாம் சரிதான். ஆனால் நீங்கள் மாஸ்டர் சர்வசக்திவான் என்ற நிலையில் மேடையில் வெளிப்பட்டு விட்டீர்கள் என்றால் அனைவரும் உங்களது அருகாமையில் விட்டில் பூச்சிகளைப் போன்று சுற்றி வருவார்கள். ஓம் சாந்தி.